தமிழர்களை பொறுத்தவரையில் இதுவும் ஒரு கறை படிந்த நாளாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இஸ்லாமியர்கள், தமிழர்கள் உட்பட சிங்களவர்கள் உட்பட பலர் வாக்களித்து வெற்றி பெற வைத்த என்பிபி அந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஏதாவது பின்னணியிலே நின்று வேலை செய்கின்றாரா என்ற ஒரு கேள்விக்குறியும் எழுந்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவர்கள் வலது கையில் சாப்பிடுகிறார்களா, இடது கையால் சாப்பிடுகிறார்களா, நீங்கள் சோத்தைத்தான் சாப்பிடுகிறீர்களா அல்லது வேறு ஏதும் சாப்பிடுகிறீர்களா என்று அவர் கேட்கக்கூடாத கேள்விகளையும், வெளிநாட்டிலே பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பிறந்த பிள்ளைகள் என்ற வசனத்தையும் அங்கே பாவித்து அவர் தரக்குறைவாகவும் தரமாகவும் அவர் கொதித்து எழுந்து அதனை வன்மையாக கண்டித்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. வணக்கம் Lanka four ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். ஆம், இந்த செய்தி புத்தர் தமிழ் அரசியல்வாதிகளை ஒன்றிணைப்பாரா என்றொரு கேள்விக்குறியோடு இந்த செய்தியை நாங்கள் அலசுவதாக இருக்கின்றோம். தயவு செய்து கடைசி வரையும் நீங்கள் நுனிப்புல் மேய்வது போல மேய்ந்து அறகுறையாக விமர்சனங்கள் எழுதாமல் முழுமையாக இந்த செய்தியை கேட்டுவிட்டு உங்களுடைய பக்கத்திலே உள்ள சரி தவறு என்பதை முகத்துக்கு மேலே முள்ளந்தண்டெலும்போடு முள்ளந்தண்டோடு நீங்கள் இந்த அதற்கான கருத்துக்களை சரியான தகவல்களை யதார்த்தமாக ஆலோசித்து அதனை பொறிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தயவு செய்து நீங்கள் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லையா, சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்தும் இப்படியான செய்திகள் உங்களுக்கு வந்து கிடைப்பதற்கு பெல் பட்டனையும் அழுத்துங்கள். அதே வேளையிலே எமது முகநூல் பக்கத்தையும் லைக் செய்ய மறக்காதீர்கள். அங்கேயும் பல செய்திகள் உங்களுக்காக காத்திருக்கிறது. அத்தோடு கூட W W W dot Lanka four dot com என்ற இணையதளத்துக்கும் சென்று சுவாரஸ்யமான பல செய்திகளை நீங்கள் வாசிக்க முடியும். அதே வேளையில இந்த யூடியூப் சேனலில் வருகின்ற செய்திகள் கூட அங்கே நாங்கள் பதிவு செய்திருக்கின்றோம். W W W dot Lanka four L A N K A நான்கு டாட் காம் என்ற முகவரியில் நீங்கள் போய் பார்க்கலாம். ஆம், செய்திக்குள் வருவோம், அலசலுக்குள் வருவோம். அதாவது ஒரு சில நாட்களாக அந்த திருகோணமலையிலே, ஈழத்தினுடைய தலைநகர் நகரம் திருகோணமலையிலே ஒரு சைவ குடும்பங்கள் வாழுகின்ற இடம், சைவர்கள் வாழுகின்ற இடத்திலே திடீரென ஒரு புத்தர் சிலையை நிறுவி அதனூடாக பல சர்ச்சைகள், போலீசார் அடிவாங்கி, பொதுமக்கள் அடிவாங்கி அடி கொடுத்து, ஒரு சில சிங்கள துவேசமானவர்கள் தங்களுடைய பேச்சுக்களையும் பேசி, ஒரு சில சிங்கள துவேச ஒரு பௌத்த பேரினவாதத்தை பேரினவா அந்த பௌத்தத்துக்குள்ளே பிரிவு பிளவு ஏற்படுத்துகின்ற அளவிற்கு இந்த இலங்கையிலே மூவினத்துக்கும் இடையே பிளவு ஏற்படுத்துகின்ற அளவிற்கு சில பிக்குமார்கள் நடந்து கொண்ட விடயம் தமிழர்களை பொறுத்தவரையில் இதுவும் ஒரு கரை படிந்த நாளாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் அங்கே ஒட்டுமொத்தமாக அனைத்து சிங்களவர்களையுமோ அனைத்து கட்சிகளையும், அது எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, அனைத்து தமிழ் தரப்பையுமோ தரும் தமிழ் தரப்பையுமோ நாங்கள் தவறாக கூற முடியாது. இருந்தாலும் கூட அந்த சம்பவம் திடீரென நடைபெற்றதால் அதனுடைய உண்மை மறுமை பொய் தெரியாமல் பல ஊடகங்கள் திரிவுபடுத்தியும் குறைத்தும் கூட்டியும் எழுதி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே பாராளுமன்றத்திலே இது ஒரு பேசு பொருளாக இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பாராளுமன்றத்திலே அர்ச்சுனா உட்பட, சாணக்கியன் உட்பட, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உட்பட மற்றும் சில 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 இஸ்லாமிய சகோதரர்கள் உட்பட, ஏன் சில சிங்கள அமைச்சர்கள் கூட இந்த புத்த விகாரை நிறுவியதற்கு அதாவது பிரதி வெளிநாட்டு அமைச்சர் கூட நிறுத்திய நிறுவியதற்கு கண்டனம் தெரிவித்திருந்தார்கள். அதனை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அதன் பிற்பாடு அந்த புத்த சிலை அகற்றப்பட்டது, மீண்டும் புத்த சிலை நிறுவப்பட்டிருக்கிறது. யாருடைய அனுமதியோடு நிறுவினார்கள்? அனுரா அனுமதி கொடுத்தாரா, அல்லது புத்த சாசன அமைச்சு, அல்லது வேறு ஏதாவது யாராவது துவேச நோக்கோடு இருக்கின்ற அமைச்சர்களோ பாராளுமன்ற உறுப்பினர்களோ இதற்கு ஆதரவு செலுத்தினார்களா, அல்லது மறைமுகமாக திருகோணமலையிலே என்பிபி கட்சியிலே வேட்பாளராக நின்று என்பிபி கட்சிக்கு வெற்றியை தேடி கொடுத்த, அதாவது என்பிபி கட்சிக்கு இஸ்லாமியர்கள் தமிழர்கள் உட்பட சிங்களவர்கள் உட்பட பலர் வாக்களித்து வெற்றி பெற வைத்த என்பிபி அந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஏதாவது பின்னணியிலே நின்று வேலை செய்கின்றாரா என்ற ஒரு கேள்விக்குறியும் எழுந்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த புத்த சிலையை நாட்டியதன் பிற்பாடு மீள் அமைப்பு அல்லது மீள் நிர்மாணம் செய்ததன் பிற்பாடு, மீள் பிரதிஷ்டை செய்ததன் பிற்பாடு இங்கே நாங்கள் பார்க்க போகின்ற விடயம் முக்கியமாக இதற்காக சுமந்திரன் என்று மாத்திரமல்லாமல் கட்சி வேறுபாடு இல்லாமல் தமிழ் கட்சிகள் அத்தனை பேரும் டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்களுடைய குரலை காணவில்லை. அது கொடுத்தாரோ தெரியவில்லை, அது சில வேளைகள் அந்த செய்தி பிரபல்யம் ஆகாமல் இருந்திருக்கலாம்.
அப்படி பலர் ஒற்றுமையாக நின்று ஒரே குரலின் கீழ் என்பிபி அரசையும் என்பிபி அரசினுடைய கையால் ஆகாத தனத்தையும் அதைவிட படு மோசமாக யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற அந்த எம்பிக்கள், மூன்று எம்பிக்கள் மற்றும் அமைச்சர் சந்திரசேகரம் அவர்கள், ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களையும் எதிர்த்து உடனடியாக அதற்கான எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும், இல்லையேல் நீங்கள் பதவியிலிருந்து தமிழர்களாக இருந்தால் நீங்கள் வெளியேற வேண்டும், பதவியிலே பதவியை ராஜினாமா செய்து உங்களுடைய எதிர்ப்பை காட்ட வேண்டும் என்று அனைத்து தமிழ் கட்சிகளும் வேண்டுகோள் விடுத்தன, அறிக்கைகள் விட்டன. ஆனால் சுமந்திரன் அவர்களை பொறுத்தவரையில் பத்தாயிரம் விகாரை நிறுவுவேன் என்று சொன்ன அறிக்கையிலே, அதாவது தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்ட சஜித் பிரேமதாசா பக்கம் நின்று கொண்டு அதற்கு ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்காமல் இப்பொழுது இதில் வந்து எதிர்ப்பு தெரிவித்தது ஒரு பார்க்க ஒரு சற்று நெடு நெருடலாக இருக்கிறது. இருந்தாலும் கூட இந்த கட்டத்திலே அவரும் இணைந்து நின்று தமிழ் கட்சிகளோடு குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதே வேளையிலே நாங்கள் பாராளுமன்றத்திலே பார்க்கின்ற பொழுது அர்ச்சுனா அவர்களுடைய பேச்சு, தையிட்டி விகாரைக்கு நான் எதிர்ப்பு தெரிவித்தேன், ஆர்ப்பாட்டத்திற்கு சைக்கிள் கட்சிக்கு கஜேந்திரகுமாருக்கு எதிர்ப்பு தெரிவித்தேன், இருந்தாலும் அவர்கள் பழைய அரசியல் இருப்பவர்கள், அவர்களுக்கு இவர்களுடைய இனவாதம் விளங்குகிறது, இந்த என்பிபி அரசு ஏமாற்றுகிறது, அவர்கள் வலது கையில் சாப்பிடுகிறார்களா இடது கையால் சாப்பிடுகிறார்களா, நீங்கள் சோத்தைத்தான் சாப்பிடுகிறீர்களா அல்லது வேறு ஏதும் சாப்பிடுகிறீர்களா என்று அவர் கேட்கக்கூடாத கேள்விகளையும் வெளிநாட்டிலே பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பிறந்த பிள்ளைகள் என்ற வசனத்தையும் அங்கே பாவித்து அவர் தரக்குறைவாகவும் தரமாகவும் அவர் கொதித்து எழுந்து அதனை வன்மையாக கண்டித்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே இப்பொழுது இந்த புத்த விகாரையின் பிற்பாடு தமிழ் கட்சிகளுக்கிடையே ஒரு ஒற்றுமை ஏற்பட போவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் ஒரு சில அலசல்களுக்கு முன்பாக ஒரு சில அலசல்களிலே கூறியிருந்தோம், தமிழ் கட்சிகள் என்று இல்லாமல் என்பிபி கட்சி என்றும் இல்லாமல் தமிழர்களாக ஒன்று சேருங்கள். அந்த தமிழர்களாக நீங்க ஒன்று சேருகின்ற பொழுது இந்த புத்த விகாரை விவகாரத்தையும் இலகுவாக கையாள முடியும். அடுத்தடுத்து நாட்டப்போகின்ற வரப்போகின்ற புத்த விகாரைகளையும் நாங்கள் தடுக்க முடியும். நிச்சயமாக இந்த இருபத்தி ஓராம் தேதி ஆர்ப்பாட்டத்துக்கு முன்பாக அரசை தமிழர்களோடு ஆத்திரப்பட வைக்கின்ற அளவிற்கு பல விடயங்கள் நடந்தேறப் போகின்றன. அது நாமல் ராஜபக்ச அவர்களுடைய பக்கத்திலே இருக்கின்ற சதியா அல்லது தற்செயலாக நடைபெறுகின்றதா என்பதும் அறிய முடியாமல் முழுமையாக நாங்கள் அவர்கள் மீது பழி சுமத்த முடியாமல் இருக்கிறது. ஆனால் என்பிபி அரசு சிங்கள பகுதியிலே இருக்கின்ற ஊடகங்களிலே அவர்களுக்கு சார்பான ஊடகங்கள் இது ராஜபக்ச ராஜபக்ச கோத்தபாய மஹிந்த ராஜபக்ச மற்றும் நாமல் ராஜபக்ச அவர்கள் பின்னால் நின்று இந்த விஷயத்தை நடத்துவதாகவும், அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு ஆதரவு செலுத்த போகின்ற ஒரு சிலர் தான் இது இங்கே துவேஷம் பேசப்பட்டதாகவும், ராஜபக்ச குடும்பத்துக்கு நெருக்கமான அவர்களுக்கு ஆதரவான பிக்குக்கள் தான் இந்த நடவடிக்கையில் இறங்கி நாட்டையும் குழப்பி நாட்டு நாட்டை ஆளுகின்ற அனுரா அரசுக்கும் என்பிபி அரசுக்கும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையை கொண்டு வந்து இந்த புத்த விகாரை விடயத்திலே வைத்தால் நிச்சயமாக அவர்கள் அகற்றினார்களாக இருந்தால் அவர்களுக்கு ஒரு அவப்பெயர் ஏற்படுவதற்கும் திட்டமிட்ட செயல் என்றும் ஒரு பகுதியால் கூறப்படுகிறது. அது சிங்கள பகுதியிலே என்பிபி கட்சிக்கு ஆதரவானவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட அனுரா அவர்கள் இந்த தமிழ் மக்களுக்கு, அந்த திருகோணமலை மக்களுக்கு, அந்த ஊர் மக்களுக்கு ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார், கூறியிருக்கிறார், தயவு செய்து நீங்கள் பொறுத்திருங்கள், நாங்கள் ஒரு குழுவை நியமித்து இது என்ன நடைபெற்றது என்று ஆராய்ந்து அதற்கான சரியான முடிவை நாங்கள் ஏற்படுத்தி தருவோம் என்று கூறியிருக்கிறார். இருந்தாலும் கூட நிறுவப்பட்ட புத்த விகாரிகள், அதுவும் புத்த பிக்குக்களால் நிறுவப்பட்ட புத்த விகாரிகள் எங்கேயாவது இலங்கையிலே அகற்றப்பட்டிருக்கிறதா? அதுவும் மூவின மக்களும் செறிந்து வாழுகின்ற திருகோணமலையிலே, அதுவும் ஒரு சிங்கள அமைச்சர், அதாவது சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவு செய்யப்பட்ட இடத்திலே நிச்சயமாக அந்த புத்தவிகாரை அறக்குவதற்கு, அதாவது அகற்றுவதற்கு என்பிபி அரசு நினைத்தாலும் முடியாது, அனுரா நினைத்தாலும் முடியாது. தயவு செய்து அவர் நினைத்து செய்வாராக இருந்தால் இந்த ஆர்ப்பாட்டத்தின் பிற்பாடுதான் செய்ய முடியுமே தவிர அதன் முற்பாடு செய்தாராக இருந்தால் ஆட்சியையே தூக்கி எறிகின்ற அளவிற்கு ஆர்ப்பாட்டங்கள் நெருடல்கள் நடக்கும். அதே வேளையிலே அதிலே பிக்குக்கள் என்று பார்க்கின்ற பொழுது ராஜபக்ச குடும்பத்துக்கு ஆதரவா, அதாவது அனுராவுக்கு ஆதரவு இல்லாதவர்கள் தான் அங்கே நெருடலாக இருந்து கொண்டிருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் கூட நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், இந்த புத்த விகாரை விடயத்திலே ஒன்று சேருகின்ற தமிழ் கட்சிகள் அனைத்தும் வடமாகாண தேர்தலிலே ஒன்று சேர்ந்து நின்று ஒரு முதலமைச்சரை தேர்வு செய்வார்களா என்று ஒரு ஏக்கப்பாடு இருக்கிறது. அப்படி தேர்வு செய்வதாக இருந்தால், சில மாதங்களுக்கு முன்பாக தேர்வு செய்வதாக இருந்தால் இளஞ்செழியன் ஐயா அவர்களை பொதுவாக நிறுத்தலாம் என்று அர்ச்சுனா உட்பட அர்ச்சுனாவும் இளஞ்செழியன் ஐயாவை தன்னுடைய கட்சியை அவரிடத்தில் கொடுத்துவிட்டு தலைவராக்கிவிட்டு தான் ஒதுங்குகின்றேன் என்று அவர்களை நம்பிக்கை வைத்து நல்ல ஒரு பெயரோடு இருக்கின்றார் என்று ஆமோதித்த ஆதரித்தவர். ஆனால் இப்பொழுது அவரை தூக்கி வீசிக்கொண்டிருக்கிறார். அதர் அது ஒரு போட்டி காரணமாக இருக்கலாம். அது தான் வர வேண்டும் வடமாகாண முதலமைச்சராக என்ற ஒரு நோக்கோடு அர்ச்சுனா அவர் இருக்கிறார்கள். அதனால் அவர் மீது காரி உமிழ்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அது ஒரு மற்றவர்களுக்கு ஒரு எதிர்மறை, அப்பொழுது அப்படி கூறினார், இப்பொழுது இப்படி கூறுகிறார், இவரது வார்த்தை பலம் அல்லது வாக்குறுதி பலம் அற்றவர் என்று கூறுகின்ற அளவுக்கும் இருக்கிறது. இருந்தாலும் கூட இப்பொழுது அந்த இளஞ்செழியன் ஐயா அவர்களை வடமாகாண தேர்தல் களத்துக்குள் தமிழ் கட்சிகள் இறக்குவதாக இல்லை என்பது நாங்கள் முழுமையாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படியானால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் எம்பி பதவியை ராஜினாமா செய்து அந்த கனவோடு இருந்தவர் அவர் வருவாரா என்று பார்த்தாலும் அவர் பாராளுமன்ற அதாவது பாராளுமன்ற பதவியை எம்பி பதவியை அவர் இழக்க மாட்டார்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.